சோஸ்ரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து சிந்தையை குறித்து பார்க்குறோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ஆதியாகமம் 2வது அதிகாரம் 2வது வசனம். அந்த ஸ்திரீ கர்ப்பவதியாகி ஒரு ஆண் பிள்ளையை பெற்று அது அழகுள்ளது என்று கண்டு அதை 3 மாதம் ஒளித்து வைத்தாள். இது யாருன்னு நமக்கு தெரியும், மோசேயுடைய அம்மா. எல்லாருக்கும் இருக்கிற, அதாவது ஒரு கர்ப்பவதியாகி குழந்தையை பெற்றெடுத்த அந்த ஊரில், அதாவது இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளே இருக்கிற எல்லா தாய்மார்களுக்கும் பிரச்சனை தான், மோசேயுடைய தாய்க்கும் அதே பிரச்சனை தான். ஆனால் மற்றவங்க அந்த பிரச்சனையை எதிர்கொண்ட போல மோசேயுடைய தாய் அந்த பிரச்சனையை எதிர்கொள்ளலை. அவங்க என்ன செய்கிறாங்க, நான் துணிந்து ஒரு காலை எடுத்து வைத்து என் பிள்ளையை நான் எப்படியாவது காப்பாற்றணும்னு ஒரு முடிவுக்கு வராங்க. அப்போது அவங்களுக்குள்ள ஏற்பட்ட அந்த மாற்றம், அவங்க மற்ற தாய்மார்களைப் போல என்னால் என்ன செய்ய முடியும், என் கணவராலேயே அந்த ராஜாவையோ இல்லை அவங்களுடைய சேனைகளையோ எதிர்த்து போராட முடியாதே, ஒரு பெண்ணாக ஒரு மனைவியாக நான் என்ன செய்ய முடியும், இந்த பிள்ளையை நான் சாகத்தான் ஒப்பு கொடுக்கணும் அப்படின்ட்டு எல்லார போலவே இவங்களும் யோசிக்காம, நான் என்ன ஏதாவது நான் செய்யணும், என் பிள்ளையை காப்பாற்ற நான் ஏதாவது செய்யணும் அப்படின்ட்டு ஒரு உறுதியான ஒரு தீர்மானத்தை எடுக்கிறாங்க. அவங்க மைண்டில் இருக்கிற என்னால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற அந்த தாட்டை எடுத்து போடுறாங்க. அப்போ 3 மாதம் அவங்க இந்த ஒரு உறுதியோட இந்த காரியத்தை எதிர்கொள்கிறாங்க, இந்த பிரச்சனையை. அதற்கப்புறம் என்ன ஆகுது, இனி ஒளிச்சு வைக்க முடியாது பிள்ளையை அப்படின்னு தெரியும் போது அவங்க ஒரு நாணல் பெட்டி எடுத்து அதில் வந்து தண்ணி உள்ளே புகாதபடி வந்து அதில் சுற்றி வந்து அந்த கீழெல்லாம் தடவி என்ன செய்கிறாங்க, நதியில் கொண்டு போய் வைக்கிறாங்க. ஏன் நதிக்கு கொண்டு போகிறாங்க? அங்கே யாராவது பார்ப்பாங்களா? ஏற்கனவே வந்து பார்வோனுடைய குமாரத்துக்கிட்ட இந்த பிள்ளையை கொண்டு போய் சேர்க்கறது தான் மோசேயுடைய தாயோட நோக்கமாக இருந்துச்சுன்னா, பார்வோனே கொலை செய்ய தேடுறான், அவள் குமாரத்தி எப்படிப்பட்டவளாக இருப்பா அப்படின்னு இவங்களுக்கு தெரியாது. ஆனால் கர்த்தர் ஏதோ இந்த தாய்க்கு என்ன செய்கிறாங்க, அந்த குழந்தைய நதியில் போய் வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு தாட் வந்து அவங்களுக்கு வருது. அதுக்கப்புறம் பார்த்தா பார்வோனுடைய குமாரத்தி இந்த குழந்தை மேலே மனதுருகிறா. தன்னுடைய மகக்கிட்ட சொல்லவே இல்லை, ஒருவேளை பார்வோன் குமாரத்தி பார்த்தா என்னை கூப்பிடு அப்படின்லாம். ஏன்னா இதெல்லாம் நடக்கும்னே அந்த தாய்க்கு தெரியாது. அந்த குழந்தையுடைய, அதாவது மோசேயுடைய அக்காவுடைய இருதயத்தில், மிரியாம் இருதயத்தில் கர்த்தர் ஒரு யோசனையை கொடுக்குறாரு, நீ போய் வந்து அந்த ராஜகுமாரத்திக்கிட்ட போய் பேசு. அப்படி போய் அவள் பேசி, நானே ஒரு எபிரேய பெண்ணை கூட்டிக் கொண்டு வரட்டுமான்னு அவங்க அம்மாவையே கூட்டிக் கொண்டு வந்து, எந்த மோசே அந்த வீட்டில் வளர முடியாத சூழ்நிலை இருந்ததோ அதே மோசே அதே வீட்டில் பாதுகாப்போட தைரியத்தோட நல்ல சகல வசதிகளோட மோசே வளர்கிறார். அப்போ இந்த சேஞ்ச் எங்கேருந்து வந்தது அப்படின்னா, அந்த தாய் எடுத்த முடிவில் வந்தது. இப்போ வந்து நீங்கள் நிறைய மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர்ஸ், அந்த மென்டல்ஸ் கோச்சஸ், இவங்கெல்லாம் நிறைய யூஸ் பண்ணுற வேர்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு தரும், இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு தரும். நீங்கள் ஒரு காரியத்தை செய்யணும்னு முடிவெடுத்து நீங்கள் போனீங்கன்னா இந்த யூனிவர்ஸே உங்களுக்கு உதவி செய்யும், இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு எல்லாவற்றையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த யூனிவர்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்மளுக்குள்ள எடுக்கிற உறுதியான தீர்மானத்தை கர்த்தர் அதை கண்டு அதற்கு கர்த்தர் நமக்கு செய்கிற உதவி தான் அது. அப்போது மோசையுடைய தாய் எடுத்த அந்த முடிவு, நான் எப்படியாவது இந்த காரியத்தில் நான் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு அந்த தாயுடைய முடிவை கர்த்தர் கனம் பண்ணி அந்த மோசையுடைய அக்காவாக இருக்கட்டும், பார்வோனுடைய குமாரத்தியாக இருக்கட்டும், அவங்க இருதயத்தெல்லாம் இந்த மகளுடைய எண்ணம் ஜெயம் பெறும்படியாக கர்த்தர் திருப்புகிறார். இப்போ நம்ம எப்படி ஒரு பிரச்சனையை பார்க்குறோம், நம்ம ஒரு பிரச்சனையை எப்படி அணுகுகிறோங்கிறத பொறுத்து தான் நம்மளுடைய லைஃபுடைய சேஞ்சே இருக்குது. அதனால தான் உன் ஆத்மா வாழுகிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்வ. உன் ஆத்மா எப்படி வாழுது, நான் இந்த பிரச்சனையில் நான் கண்டிப்பாக ஜெயிக்கணும், நான் உறுதி கொள்ளணும், இதை என்ன ஆனாலும் பரவாயில்ல நான் மேற்கொள்ளணும்னு உங்கள் ஆத்மா நினைக்கிறதுனா உங்கள் வாழ்க்கை அப்படி தான் இருக்கும். நான் என்ன செய்ய முடியும், நானே பலவீனன், இதை இந்த காரியத்தில் என்னால் என்ன பண்ண முடியும்னா அப்படி தான் உங்கள் வாழ்க்கை அமையும். அப்போ கர்த்தர் சொல்லுகிறார், நீ ஒரு உறுதி எடு, நீ ஒரு முடிவெடு, நான் உனக்கு உதவி செய்கிறேன்னு. ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், நான் இப்படி எத்தனையோ காரியங்களை நான் செய்தேனே, எனக்கு வாய்க்கலையே அப்படின்ட்டு. ஆனால் நீங்கள் வந்து இதற்கு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் சாமுவேலுடைய தாயார் அன்னாள். அன்னாள் வருஷ வருஷம் போகிறாங்க, வருஷ வருஷம் குழந்தைக்காக கண்டிப்பாக ஜெபிச்சிருப்பாங்க. அது என்ன ஒரு வருஷத்தில் அவங்க ஜெபிக்கும் போது அடுத்த வருஷம் எப்படி வந்து சாமுவேலை கர்த்தர் கொடுத்தாரு? அப்போது அத்தனை வருஷமாக தனக்கு ஒரு குழந்தை தேவைன்னு அவங்க வந்து போய் ஜெபிச்சாங்க. ஆனால் ஒரு பர்டிகுலர் வருஷம் இந்த குழந்தை எனக்கு அத்தியாவசியம், இது எனக்கு கிடைச்சே ஆகணும் அப்படிங்கிற உறுதியோட அன்னாள் வந்து ஜெபிச்சாங்க. நீங்களே உங்கள் லைஃப்பை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லா காரியத்துக்கும் நம்ம சேம் எஃபர்ட் போட மாட்டோம். எல்லாத்துக்குமே ஆனால் எஃபர்ட் போடுவோம். ஆனால் ஒரு சில காரியத்திற்கு ரொம்ப அதிகமாக எஃபர்ட் போடுவோம். எதுக்கு அந்த எஃபர்ட்டை போட்டோமோ அதுக்கான பலனை நம்ம பெற்றுக்கொள்வோம். ஈவன் ப்ரேயர் லைஃப்பில் கூட நம்ம எதுக்காவது ஜெபிக்கலை அப்படின்னு ஒரு ப்ரேயர் பாயிண்ட் இருக்குமா? உலகத்துக்காக ஜெபிப்போம், எழுப்புதலுக்காக ஜெபிப்போம், குடும்ப ரட்சிப்புக்காக ஜெபிப்போம், நல்ல சமாதானத்துக்காக ஜெபிப்போம், எல்லாத்துக்காகவுமே ஜெபிப்போம். எல்லா ப்ரேயர் பாயிண்ட்டும் ஃபுல்ஃபில் ஆயிருக்கா? ஆனால் ஒரு சில ப்ரேயர் பாயிண்ட்டு கண்டிப்பாக ஃபுல்ஃபில் ஆயிருக்கும். அது என்னன்னா, இது கூட ஒரு ஊழியர் சொன்னதுதான், எந்த ஒரு ஜெப விண்ணப்பத்திற்கு உங்கள் இருதயத்தை ஊற்றி ஜெபிக்கிறீர்களோ அந்த ஜெப விண்ணப்பம் நிச்சயம் உங்களுக்கு பலனை கொண்டு வரும். எனக்கு தோணும், ஐயோ இன்னைக்கு என்னப்பா குளோபல் வார்மிங்னு சொல்கிறாங்களே அப்படின்ட்டு. அப்போது நான் எங்கள் தேசம் வந்து பாதுகாக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஜெபிப்பேன். ஆனால் அது என் இருதயத்துக்குள்ளே இருந்து பாரம் அழுத்தம் கொண்டு வந்து ஜெபிப்பேனா அப்படின்னா இல்லை. எனக்குள்ளே ஒரு எண்ணம், என் தேசம் நல்லா இருக்கணும்னு, அதுக்காக நான் ஜெபிப்பேன். இதே இது என் பிள்ளைக்கு ஒரு தேவை, என் பிள்ளைக்கு அது வந்து ஒரு முக்கியமான ஒரு காரியம்னா நான் இப்படி ஜெபிக்க மாட்டேன். உபவாசம் இருப்பேன், கண்ணீர் விடுவேன், என் பிள்ளையோட எதிர்காலத்தை நினச்சி பார்ப்பேன். அப்போது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? இப்படி தான் நம்ம லைஃப்லேயும் நம்ம ஒரு பிரச்சனையை எதிர்கொள்கிறது. ஒரு பிரச்சனையை நான் மேற்கொண்டு ஜெயிக்கணும்னு உறுதி, ஜெயிக்கணுங்கிற எண்ணம் இருக்கும். அந்த உறுதி உள்ளுக்குள்ளேருந்து ஒரு விடாமுயற்சி, பிடிவாதம், வைராக்கியம் நமக்குள்ளே இருக்குன்னா அந்த காரியத்தை கர்த்தர் சமூகத்தில் நம்ம வைத்து இதில் நான் ஜெயிக்கணும்ப்பா, எனக்கு உதவுங்கன்னு நம்ம சொன்னால் நிச்சயம் ஜெயம் எடுக்க தேவன் உறுதி செய்வார். ஜெயிக்கணும் தான், ஆனால் நான் இவ்வளோ பலவீனனாக இருக்கேனே, என்னை சுற்றி இப்படி இருக்கேன், என் புருஷன் இப்படி இருக்கிறாரு, என் பிள்ளைகள் இப்படி இருக்கு, நான் வாழ்கிற தேசம் இப்படி இருக்கேன், என் கையில் பணம் இல்லையே, இப்படின்னு நம்ம இல்லாமைகளை நினச்சிக்கிட்டே இருக்கிறோம். இல்லை அந்த நெகட்டிவ் சைடே யோசிச்சுக்கிட்டு இருக்கோம்னா அது நமக்கு பலனே கொடுக்காது. நம்ம சிந்தையில தான் மாற்றம் வரணும், நம்ம முயற்சியில தான் அந்த மாற்றம் வரணும். ஏன் நீங்கள் நிறைய பணக்காரர்களை எடுத்துக்கோங்க, அவங்க வந்து ரொம்ப லோ ஸ்டேஜிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளே இருந்த உறுதி அவங்கள வந்து ஜெயிக்க வச்சுது. அப்போ நம்ம வாழ்க்கையில் வருகிற பிரச்சனை நம்மளால் ஜெயிக்க முடியும். உலகத்தில் இருக்கிறவங்க தங்க பலனை கொண்டே ஜெயிக்கலான்னு நினச்சா நமக்கு தேவாதி தேவன் துணை இருக்கும்போது நம்ம விழுந்து போவோமா? கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். எப்போன்னா நமக்குள்ள அந்த உறுதி இருக்கும்போது அவர் நம்மளால் உதவி செய்ய முடியும். இல்லைன்னா அவர் உதவியை நம்ம அற்பமாக லேசாக எடுத்துப்போம். அந்த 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 காரியத்தோட ஜெயத்தோடைய வேல்யூ நமக்கு தெரியாமல் போயிடும். அதனால தான் உள்ளத்தை ஊற்றி ஜெபிக்கிற ஜெபத்தை அவ்வளோ பவர்ஃபுல்லாக தேவன் வந்து அதை நிறைவேற்ற துரிதப்படுத்துகிறார். நீங்களும் உங்கள் லைஃப்பில் ஏதாவது ஒரு காரியத்தை குறித்து என்ன நம்மளால் முடியும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் அதில் ஜெயம் பெறணும்னு நினச்சிங்கன்னா மாற வேண்டியது நீங்கள், மாற வேண்டியது நான். எனக்குள்ளே இருக்கிற மாற்றம் தான் என்னை சுற்றி ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். நம் சிந்தையின் மாற்றம் நம் வாழ்க்கையின் மாற்றம். God bless you.